என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்காக வேண்டி கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு கால் கப் எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி நல்லா ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கால் கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லா உடச்சி வச்சுருக்கேன் நான். இந்த எள்ளு பவுடரோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு வேணான்றவங்க வேர்க்கடலை உடச்சிக்கலாம், அந்த மாதிரி போட்டுக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எள்ளு யூஸ் பண்ணாதீங்க. ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் ட்ரை கோகோனட் துருவி வச்சுருக்க பவுடர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட்டிருக்கோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம தனியாக பால்ஸாக எடுத்துக்கலாம் இதை. அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு தண்ணி போட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கீ போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா அரை கப் ரைஸ் பவுடர் எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவு கொஞ்சமாக அந்த பாயில்டு வாட்டர் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பேட்சில் வச்சு கொஞ்சம் சூடாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வார்மாக தான் இது பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கட்டி இல்லாமல். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. லைக் that முறுக்கு மாவு பதம், சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே நல்ல ஒரு சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு பத்து பால்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை உருண்டையாக உருட்டிக்கோங்க. தனித்தனியாக எடுத்து வச்சுடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றே நம்ம கை நம்ம நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா ரவுண்ட் ரவுண்ட் பாலாக பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி வச்சாச்சு. ஸோ கொஞ்ச நேரம் ஒரு சின்ன கிளாத் போட்டு மூடி தனியாக வச்சுட்டு இதை நல்லா ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. நம்ம கையாலே நல்லா அந்த டோவை ஃப்ளாட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம உருட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இதுவை ஆட் பண்ணிக்கலாம். எள், தேங்காய், வெல்லம்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கலாம். அதை நல்லா ஆட் பண்ணி நமக்கு பூண்டு ஷேப்பில் கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி சூப்பராக, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் இட்லி பாத்திரம் ஏதாச்சும் ஆவி கட்டுற மாதிரி இருந்தால் அந்த பாத்திரத்தில் இந்த எல்லா கொழுக்கட்டையும் வச்சுடுங்க. அவ்வளோதான். பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. ரொம்பவும் டேஸ்ட்டான சிம்பிளான நம்மளுடைய கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களா, செம்மையாக இருக்கும். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.